மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தவுடன் திட்டங்கள் பன்மடங்காக உயர்த்தப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி தெரிவித்துள்ளார். வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியின் திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி பல்வேறு இடங்களில் வாக்காளர்களிடையே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் பெரம்பூர் பகுதியில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்ட போது அப்பகுதி மக்கள் அவருக்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பளித்தனர். தொடர்ந்து வாக்கு சேகரிப்பின் போது பேசிய அவர், பேரிடர் காலங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சர் ஆறாயிரம் ரூபாய் வழங்கியதை கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் இரண்டாயிரத்து ஒன்பதில் பியூ காலனி, பிவி காலனிக்கு இலவச பட்டா கேட்டு சட்டமன்ற தொகுதிகளில் விண்ணப்பம் செய்தவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கு அமைச்சர் குழு நியமித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.